ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநீடி அருமனை சிறப்பின் மேலாம் இப்பரே யோகமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்படும் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றிவோம் போற்றிவோம் நமச்சிவாய வாய நமவோ
சிவாய நம. சிவாய.
சிவாய நமவோ. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீராமி ஆளென்னை கொண்டாய் போற்றி.
கூற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சங்கரனை நின் பாதம் போற்றி போற்றி.
சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி.
பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி.
புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி.
அங்கமலத்தையோடு வாழுங்கான
அமருவாய் நின் பாதம் போற்றி போற்றி.
செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
கொல்லால் மழுவாய் படையாய் போற்றி.
சொல்லும் குற்றென்று உதைத்தாய் போற்றி.
கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
கற்றாரிடுக கலைவா போற்றி.
இல்லால் வீரணன் எய்தாய் போற்றி.
ஈரட்டங்காதல் விமலா போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி.
தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருள்மலை போற்றி.
ஓம் சுருமலகடிமலர் பூங்கழல் போற்றி.
பெரிய ஒளித்தோல் போற்றி.
கரும்புருவ சிலை போற்றி.
கவிஞருக்கு வாசலந்த கலசம் போற்றி.
இருமமனம் குலைத்தன எடுத்தாண்ட அங்கயற்கண்ணி எம்பிராட்டி அருமும் இரணகை போற்றி.
ஆரண ரோகரம் சிலம்புமடிகள் போற்றி போற்றி.
ஓம் பரந்தெழுந்த சம முதலாம் பரசமை இருள் நீங்க
சிறந்தெழுவ சைவநெறி திருநீற்றின் ஒளி விளங்க
அகந்தே கட புகழியகோன் அமுது செய்ய
திருமுளைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
சிவகாம சுந்தரி அம்மா பூங்கழல் போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் தேவர்க்கிரையாவி சமைத்த தேவா போற்றி.
மூவர்க்கு அரசதே முதல் பொருளே போற்றி.
சேவடிக்கு அடிமையாக்கி சிறியனை தன்னை காப்பாய்.
மேவிய புகழ்படைத்த விக்னராசா போற்றி போற்றி.
மூவரு முகங்கள் போற்றி.
முகமொழி கருணை போற்றி.
ஏவரும் துதிக்கின்ற இரார் சொல் போற்றி.
அஞ்சுமா வைகும் செவ்வேல் மலரடி போற்றி.
அன்னார் சேவலும் மயிலும் போற்றி.
தீர்க்கவேல் போற்றி போற்றி.
சண்முக கடவுள் போற்றி.
சரவண துதித்தாய் போற்றி.
கண்மணி முருகா போற்றி.
கார்த்திகை பாலா போற்றி.
தன்மலர் கடம்பு மாலை தாங்கிய தோழா போற்றி.
வெண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி.
போற்றி ஓம் நமச்சிவாய.
சிவாய நம ஓம்.
நந்தீஸ்வர பெருமான் மலரடிகள் நந்திய பெருமான் மலரடிகள் கைலாய காவல பெருமான் மலரடிகள் சிவலிங்கநாத பெருமான் மலரடிகள் சிவலிங்கநாத பெருமான் மலரடிகள் சிவலிங்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி ஓம்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
தேவைன்னா ஸ்டாப் பண்ணி திருப்பி ரன்னிங் ஆகிக்கும்.
நமச்சிவாய.
சிவாய நம ஓம்.
ஆன்றோர்கள் அருளியது 12 திருமுறைகளே இருந்து சுருக்கமாக பஞ்சபுராணம் என்று சொல்லக்கூடிய இறைவன் திருச்செவிக்கு ஓதற்கின்றது.
அப்படியே ஃபுல்லாக விட்டுறது.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியும் பால்வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே, மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே,
மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே,
அன்னே உன்னை அல்லால்
இனி யாரை நினைப்பேனே.
முத்தி நெறி அறியாத
முற்களோடு முயல்வேனே, பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் சாரும் வண்ணம்
சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனை அருளியவாறு அச்சோவே. உலகெலாம்
உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தனம் தரும் கல்வி
தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி உன் கடை கண்களே.
பூத்தவளே
புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரைந்தவளே கரை கண்டனுக்கே மூத்தவளே என்ற மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
ஆத்தாளை
எங்கள் அபிராம வல்லியை
பந்தமெல்லாம்
பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையர் பாசாங்குசமும் கரும்பு வில்லோ சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே, ஒரு தீங்கில்லையே.
முக்கண்ணியை தொழுவாருக்கு
ஒரு தீங்குமில்லையே.
நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல், நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற்கிடவாமல், பாயிற்கிடவாமல் இந்த பாவியேன் காயத்தை, இந்த பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி என்னை, இந்த பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி என்னை போரூர் ஐயா, நின் போரூர் ஐயா, போரூர் ஐயா, நின் சேவடி கீழ், நின் சேவடி கீழ் தெரிந்தே வைப்பாய், நின் சேவடி கீழ் தெரிந்தே வைப்பாய். முருகா, முருகா, முருகா. நோயுற்று அடராமல், நொந்து மனம் வாடாமல், பாயிற்கிடவாமல் இந்த பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி என்னை போரூர் ஐயா, நின் போரூர் ஐயா, நின் சேவடி கீழ் தெரிந்தே வைப்பாய். முருகா, முருகா, முருகா. நாள் என் செய்யும்
வினைதான் என் செய்யும்,
என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.